Olive oil. இந்த ஆலிவ் ஆயிலை நம்ம நிறைய பேர் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். சில பேர் அவங்க ஃபேஸுக்கு, டோக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். ஆலிவ் ஆயிலை இப்படியெல்லாம் யூஸ் பண்றது கரெக்டா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கரெக்ட் தான். ஆலிவ் ஆயிலை நீங்க ஹேருக்கு யூஸ் பண்றது மட்டும் இல்லாம உங்களோட டோக்கு கூட யூஸ் பண்ணலாம். So head to toe olive oil கம்ப்ளீட்டா நீங்க யூஸ் பண்ண தயங்கவே தேவையில்லை. அதுலயும் இந்த ஆலிவ் ஆயில் நம்மளோட இன்னர் ப்ராப்ளம்ஸ்க்கும் ஒரு பெரிய மருந்தா இருக்கு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற காலத்துல கான்ஸ்டிபேஷன் இது பயங்கர பெரிய ப்ராப்ளமா இருந்துட்டு இருக்கு. மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ப்ராப்ளமுக்கு ஆலிவ் ஆயில் பெரிய அளவுல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ், இன்னைக்கு நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறதுனால இந்த கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வருது. இதுல ஆலிவ் ஆயிலோடைய பார்ட் என்ன அப்படின்னு கேட்டா, ஆலிவ் ஆயிலை நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்றது மூலமா இந்த ப்ராப்ளமை சரி பண்ணலாமான்னு கேட்டா, இதை சமைக்கிறதை விட அப்படியே இன்டேக் பண்ணாக்கா இந்த ப்ராப்ளமை ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். ஆலிவ் ஆயிலை ஏர்லி மார்னிங் வெறும் வயிற்றுல நீங்க 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ப்ராப்ளமை சரி பண்ணலாம். சில பேரால ஆலிவ் ஆயிலை அப்படியே கன்சியூம் பண்ண முடியாது, கஷ்டமா இருக்கும் அப்படின்னா அவங்க இதை லெமன் ஜூஸோட எடுத்துக்கலாம். அப்படியும் இல்லைன்னா ஃப்ரெஷ் ஆரஞ்சு ஜூஸோட எடுத்துக்கலாம். பெரியவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு இதே ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு 1 ஸ்பூன் கொடுக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம நாட்டுல olive oil extra virgin olive oil தான் நமக்கு சூட் ஆகிற ஆலிவ் ஆயில். ஸோ ஆலிவ் ஆயிலோடைய பயனை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வெறும் ஆலிவ் ஆயிலை வச்சு நமக்கு இருக்கிற எல்லா ப்ராப்ளமையும் சால்வ் பண்ணிடலாம். நீங்க அழகாவும் மிளிரலாம், உடல் ஆரோக்கியத்தோடவும் இருக்கலாம்.